முத்தமிழ் அறிஞரே, முக்கால தலைவரே, சமூக நீதி காவலரே, என்னுயிர் கலைஞரே, உன்னை பற்றி கவி எழுதும் பொழுது என் உள்ளம் உவகை கொள்கிறது. இதோ எனது கவிதை. அஞ்சுகம் பெற்றெடுத்த அற்புதமே, முத்துவேல் பிறப்பித்த மாணிக்கமே, தமிழனாய் பிறந்த தவ புதல்வனே, தலைக்கணமில்லா தமிழ் மைந்தனே, தலைவா, நீ புலவன் பட்டம் பெறவில்லை, புலமையில் யாருக்கும் நிகரில்லை. உன் பராசக்தி வசனமோ பார் முழுக்க சென்றதையா, மனோகரா வசனமோ மனம் நெகிழ செய்ததையா. குறளுக்கு உரை எழுதும் குறளோவியம் மூலம் சொல்லோவியம் புரிந்த வித்தகனே, ஈரடி வெண்பாவில் உலகை ஆண்ட வள்ளுவனுக்கு சமுத்திரத்திலே சிலை வைத்து சகாப்தம் படைத்தவனே, காப்பிய தலைவியாம் கண்ணகிக்கு கடல் ஓரத்திலே சிலை வைத்து சிறப்பித்த சான்றோனே, சிறு கதை எழுதி தமிழை வளர்த்தவன் நீ, வசனங்கள் எழுதி தமிழை வாழ வைத்தவன் நீ. சங்க தமிழும் உன்னை வாழ்த்திச் செல்லும், கன்னி தமிழும் உன்மேல் காதல் கொள்ளும். சங்க தமிழுக்கு உரை எழுதி சரித்திரம் படைத்ததனால் தலைவா நீ இயற்றமிழாவாய். எதுகை மோனைகளில் உனது வரிகள் மயக்கம் தந்ததனால் தலைவா நீ இசைத்தமிழாவாய். வசனம் பேசும் நாடக தமிழரின் வார்த்தையிலே நீ ஜாலம் புரிந்ததால் தலைவா நீ நாடக தமிழாவாய். முத்தமிழும் முன்னாவை முத்தமிட்டதால் தித்திக்கும் செங்கரும்பாய் உன் செந்தமிழும் இனிக்குதையா. கொங்கு நாட்டிலே செம்மொழி மாநாடு நடத்தி பாட்டன் தமிழை பார்ப்புகழ செய்ததனால் உன் புகழ் பாரெல்லாம் மணக்குதையா. காதலாய், வீரமாய், சோகமாய், சொர்க்கமாய் தமிழை உன் போக்கில் வளைய வைத்தாய். சொல்வளம் பொருத்தி எங்கள் செவிகளுக்கு விருந்தளித்தாய். உன் தமிழின் ஒற்றெழுத்தின் ஒற்று புள்ளி நான். தமிழ் மூத்தோனே, உனக்கு கவி எழுதும் தகுதி எனக்கில்லை. இதுவே இக்கவிதைக்கு நான் வைக்கும் முற்றுப்புள்ளி.